கேரளத்தில் உள்ளாட்சி தேர்தல் தேதிகள் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. Munnar K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம். கேரளத்தில் நடைபெறவுள்ள உள்ளாட்சி தேர்தலுக்கான தேதிகளை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இரண்டு கட்டங்களாக நடைபெறவுள்ள இந்த தேர்தலில் முதல் கட்டம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும். இதில் திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம் உள்ளிட்ட மாவட்டங்களில் தேர்தல் நடைபெறும். இரண்டாவது கட்டமாக டிசம்பர் பதினொன்றாம் தேதி திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு ஆகிய மாவட்டங்களில் தேர்தல் நடைபெறும். தேர்தலில் போட்டியிட விருப்பமுள்ளவர்கள் நவம்பர் பதினான்காம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் கேரள மாநில தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.